கடையெல்லாம் அந்த அந்த ஃபுல்லாக மரக்கறி அஞ்சு பச்சை பச்சைலாம் இருக்கு மரக்கறிலாம். நுரையிலையாவுக்கு வந்து நாங்கள் கூட்டிட்டு போக போகிறோம். இங்கே பாருங்க மக்களே, முன்ன பிறகு கொண்டு வராங்க அப்படின்னு சரி குட்டி குதிரையெல்லாம் இந்த மாதிரி உங்களோட குதிரை இதெல்லாம் ஏத்துரு.
வந்துட்டோம் மக்கள் இன்னொரு வழியாக்கு.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் மனுஷன். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டியில் வந்து நிற்கிறோம். வேணே அப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நாங்கள் மகியங்கனையில் ஒரு இடம் பார்த்துருந்தோம். கண்டியை வந்து சுற்றி காட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் கண்டி தலதா மாளிகைக்குள்ளே போயிருந்தோம்.
அதான் மாலை.
அப்போ கண்டியில் பார்க்க வேண்டிய விஷயங்கள்ண்டா நார்மலாக பார்க்கக்கூடியெல்லாம் பார்த்தாச்சு, ஒரு மாதிரியாக போய் பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்ன, நேற்றைய தினம் வந்து கனடாவிலிருந்து வந்த அக்கா அத்தா நாங்கள் இப்போ பேர் வச்சிருக்கோம் என்ன என்றால் ஐயா அம்மாண்டு வீடியோ போட்டு எல்லாரும் நக்கல் அடிக்கிறாங்களாம் தங்களை. ஏ கனடா ஐயாவும் கனடா அம்மாவையும் கூட்டி கொண்டு நாங்கள் ஒரு சுற்றுலா பயணம் வெளிக்கிறோம் போட்டதால வந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டு தங்களோட சொந்தம் எல்லாம் வந்து ஐயா அம்மான்னு நக்கல் பண்ணாங்களாம். நீ யாரும் நக்கல் பண்ணாதீங்க என்ன. அப்போ அக்காவையும் அத்தானையும் வந்து நாங்கள் இப்போ நுரையிலையாக வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். இன்றைய காலையில் அங்கே வழிகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்களை பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லைக்கு போகிறோம். எல்லையிலிருந்து வேர்ல்டு எண்ட் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு வலிக்கிறோம் என்ன.
யா.
இதான் எங்களோட பிளான். இது வந்து கடவுள்ற ஆசீர்வாதத்தோட ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொள்கிறோம் என்ன.
ஓ.
என்றால் நம்ம நினைக்கிறது உண்டு, நடக்கிறது உண்டு என்ன.
யா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நேற்று தினம்லாம் அப்படி போச்சு உங்களுக்கு.
சந்தோஷமா போச்சு.
உண்மையை சொல்லணும், போய் சொல்லக்கூடாது.
உண்மை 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 உண்மை. என்ன பொய் என்னதை சொல்றது?
உண்மையா சந்தோஷமா போச்சு, ஹாப்பியா இருக்குது.
யா யா
ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, இவரை பார்த்துட்டு எல்லாரும் இந்தியாக்காரன் இந்தியாக்காரன் பெரிய பிரச்சனை அங்கே கிடப்பாரு. ராஜஸ்தான்ல இருந்து வந்த ஆள் மாதிரி இருக்காரு. அந்த மீசியை வச்சு கொண்டு அப்படியே வச்சா எல்லாம் இது மாதிரி சொல்லிட்டு அப்போ நாங்கள் இந்த இதுக்குள்ளே ஓடி வந்துட்டோம். நீங்கள் வீடியோ பார்த்தா விளாங்கம், உங்களுக்கு ட்ராவல்ஸில் போயிட்டு வீடியோ பார்த்தா விளாங்கம். நாங்கள் எல்லாம் தாண்டி ஓடி வந்த பிறகு பின்னால் ஒரு செக்யூரிட்டி வந்து ஓடி வந்து கொஞ்சம் நில்லுங்க, உங்களை ஐடி எடுங்க, இதை எடுங்க, நீங்கள் இந்தியாவில் தான் வந்துருக்கீங்க, காசு ஆக போகிறீங்க. ஏன்னா இப்போ வெளிநாட்டிலேருந்து யாராவது வராங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிட்ட கொடுக்கணுமா அவங்க டிக்கெட் காசு. உள்ளூர் ஆட்களுக்கு ஃப்ரீ என்ன, இங்கே இருந்த போகிற ஆட்களுக்கு ஃப்ரீ.
இல்லையா?
அப்போ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா காசு வீணா போகுது அப்படின்னு சொல்லி தான் ஓடி வந்தவங்க. சரி, ஓகே, அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். தொடர்ந்து வந்து எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் மனுஷன் சேனலையும் வந்து voice of Anushan travel, voice of Anushan blog என்ன போன்ற சேனலில் வந்து உங்களை கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இலங்கையில் வந்து ட்ராவல் சம்மந்தமாக நீங்கள் வீடியோக்களை வந்து பார்த்து தெளிவடையணும் அப்படின்னு சொன்னால் வந்து எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் மனுஷன் ட்ராவலில் வந்து நாங்கள் எங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அனைத்தும் வந்து ஒவ்வொன்றாக களமிறங்கம் என்னென்ன விஷயங்களை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. நல்ல ஒரு காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இப்போ நாங்கள் நுவரெலியாவுக்கு வெளிக்கிட்டு போக போகிறோம். நாங்கள் நின்ற ரூம் ஓகே தான் என்ன?
ஆமாம்.
ஆ
நல்ல இடம், நல்ல இடம்.
நாங்கள் நின்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதுல ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி ஆகணும். இப்போ நம்ம வேற ஒரு இடத்துல வந்து நாங்கள் ரூம் வந்து புக் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா வந்துட்டு, ரூம்ல தங்க போறோம் அப்படின்னு சொன்னா வந்துட்டு நம்ம இங்க இருந்து கொண்டு மேலே தான் போவோம்.
ஐயா இங்கே மட்டும்தான் கீழே போயிருக்கிறோம்.
என்ன இங்க வந்து தலையில இருக்கும்.
மூன்று மாடி கீழே வந்திருக்கிறோம்.
அதாவது இங்க வந்து இங்க இருந்து கொண்டு கீழே இறங்கி போகணும்.
மூன்று மாடிக்கு
மூன்று மூன்று தர மூன்றாவது படிக்கட்டு கீழே இறங்கி போகணும்.
போகணும்.
இவங்க ஒவ்வொரு தடவை மந்தாரத்துல கீழே தான் இறங்குற, அதாவது மேலாம் ஏறி வரோம் நம்ம. இவங்க டெய்லி வரக்குள்ள கீழே இறங்கிட்டு போறோம். ஞாபகம் இருக்கா? இப்பயும் அப்படிதான் பண்ணீங்க,
ஐயா
கீழே போனாங்க, மேலே போனாங்க, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே
மறந்து போய் மேலே போகல கீழே இறங்கு.
கீழே.
இறங்கு.
நீங்க மேலே வரணும். ஏன்னா பழக்க வசத்துல இப்ப மேலுக்கு இருக்கிறாங்க கீழே இறங்கி வருவாங்க ரிசப்ஷனுக்கு. அப்போ அவங்க ரிசப்ஷனுக்கு போகல கீழே இறங்கி போறாங்க, மேலே நம்ம வரணும் அப்படின்னு இல்லை, மேலேன்னு தான் வந்தவங்க. சரி, ஓகே, எங்களுடைய நேற்றைய பயணம் நல்லபடியாக கடவுள் ஆசீர்வாதத்தோடு வெற்றிகரமாக முடிஞ்சது. இன்றைக்கு வந்து காலையில் வந்து நாங்கள் நுவரெலியாவுக்கு விழிக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் வந்து எங்களோட சேர்ந்து சுற்றுலா பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களையும் வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் எழுபத்தி நான்கு பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு எண்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற இந்த நம்பரும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த இரண்டு நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு சிறந்த ஒரு போக்குவரத்தை வந்து பாதுகாப்பான போக்குவரத்தை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே தாண்டி உங்களுடைய பிடித்த உறவுகளுக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யணும் அப்படின்னு சொன்னாலும் வந்துட்டு கீழே தெரியக்கூடிய அதே நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய நிறுவனத்திலிருந்து அடுத்த நொடியை வந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான ரெஸ்பான்ஸை கொடுத்து உங்களை ஏற்ற மாதிரி வந்து எல்லா பேக்கேஜையும் வந்து கிரியேட் பண்ணி தருவாங்க. தொடர்ந்தும் இணைப்பில் காத்திருங்க. என்ன தொடர்ந்தும் இணைப்பில் காத்திருங்க. இப்போ நாங்கள் நுவரெலியா போகிறோம். உங்களுடைய பயணம் எப்படி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய வீட்டில் வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க நுவரெலியா நோக்கி போகலாம்.
ஓ
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிலிருந்து வெளிக்கிட்டு வந்து நாங்கள் ஆனால் வரக்குள்ளேயே வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மூன்று இடத்துக்கிட்ட பார்த்துட்டு வந்தாங்க. என்ன என்ன ஒரு மூன்று இடத்துக்கிட்ட பார்த்துட்டோம். இப்போ டைம் கிட்டத்தட்ட பன்னெண்டரை ஒரு மணி ஆகுது. என்ன அஞ்சு இடம் அஞ்சு இடம் பார்த்தாச்சு.
அஞ்சு இடம் பார்த்துருக்குறோம்.
அதாவது நம்மளோட பெஸ்ட் இது பார்த்து நம்ம நீர்வீழ்ச்சி, அதுக்கப்புறம் தேயிலை ஃபேக்ட்ரி, அதுக்கப்புறம் கோவில், அதுக்கப்புறம்
ஓ ஓ ஓ
அதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்,
ரெஸ்டாரண்ட்.
ஓ
அதுக்கு முதல்ல அந்த வியூ எல்லாம் பார்த்தோம்.
ஓ அஞ்சு எடுத்துட்டு பார்த்தீங்க. இப்போ நாங்கள் இப்போ நுவரெலியா கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூன்று கிலோமீட்டர் எங்களுக்கு இருக்கு நுவரெலியா போகிறதுக்கு. ஆனால் அந்த வியூலாம் பார்க்க நல்லா இருக்கு. நீங்களும் பாருங்களேன், சில பேருக்கு தெரியாமல் இருக்கு தானே. என்ன எங்களை மாதிரி ஆட்களுக்கு சில பேருக்கு தெரியாமல் இருக்கு தானே. அப்போ நீங்களும் இதை பார்த்துக்கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு வரணும் பண்ணுற ஆசை வரும் தானே. என்ன அப்படி ஆசை வரக்குள்ள வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்களே வந்து உங்களுக்கு அழகான முறையில் சிறந்த முறையில் உங்களை சுற்றி காட்டுறோம். இப்போ நாங்கள் எங்களோட பயணத்தை நாங்கள் வலிக்கிறோம். வாங்க மக்களே போகலாம். பாருங்க, பார்க்கறதுக்கு ஒரு அழகு தானே இந்த ரோட்டுகள். ஆமாம், என்ன சொல்றது, ஆ வழியிலையும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
நுவரெலியா ஒரு அழகு தான்.
இந்த ரோட்ல எப்படி வாகனம் ஓடுற மட்டும் பாருங்க. நீங்க பாருங்க, சுத்தி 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 ஓட வேண்டியதான். நான் கண்ணாடி தேவையில்லை இப்போ பிடிங்க.
அங்க ரெண்டு மரத்தை தரைச்சு கீழே குளிக்கிட்டு
வா
சந்தனக்கட்டு இந்த நைக்ரா ஃபால்ஸ் இருக்கு, சின்ன ஃபால்ஸ் உண்டு,
ஆ ஆ
கரெக்ட் ஃபால்ஸ் முள்ளங்கி இங்கே ஆவாரி
பாருங்க, ஓடி எடுத்துட்டாங்க கடவுளே, எவ்வளோ ஏத்துறாங்க பாருங்க. இதெல்லாம் மகா புலடா பாய். நம்ம ஆறுல பின்னு போட்டியா பா. இதெல்லாம் என்ன வியூவா இருக்கு மக்களே.
லபுகல்
ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கு நுவரெலியாவுக்குண்ணே. இப்போ நம்ம ரெண்டு இடம் என்னடா
லபுகொல்ல
லபுகல்
ஆ லபுகோல்ல அப்படின்ற இடத்துல இங்க பாருங்க,
லபுகொல்ல
லபுகல்
எல்லாரும் ஜாக்கெட் போட்டு கொண்டு வந்துட்டாங்க.
எனக்கு நாங்கள் தான் குளிர இல்லைன்றோம். இதெல்லாம் குளிரவே குளிராது.
சரி, அவரு கொஞ்சம் கூட குளிர் இல்லையாம்டா பாய்.
உள்ளோகம்
அது உங்களோட நாட்டுல குளிர் தானே.
இங்க பாருங்க, உள்ளோகம் உண்ட போஸ் எல்லாம் கொண்டு போறாங்க.
ம் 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 இந்த பாருங்க ஆகல என்ன கொண்டு வராங்க, கொல்லி கொண்டு வராங்களா விறகு எவ்வளோ கொண்டு வாங்களா கட்டு இது. இங்க பாருங்க மக்களே, முன்னுக்கு விறகு கொண்டு வராங்க அப்படின்னு. ம் பாருங்க எங்களோட நிலைமைய வடிவா இருக்கு, பார்க்குற சந்தோஷமா இருக்கு.
தேயிலை கொடுத்து அடுத்த கோணையில்
பறிப்பாங்க பறிப்பாங்க. இப்ப சாப்பாடு டைம் தானே, மதிய டைம். ம்
ரெண்டு மணி லஞ்ச்.
இப்படித்தான் மகளே, இங்க இது ரோட்டு இப்படித்தானே. எனக்குன்னா தொடர்ந்து வீட்டில் காய்ச்சி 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 தொண்டையெல்லாம் கம்மி போயிடுது. எப்ப அளவுக்கு மீறி காய்க்கமோ அப்பெல்லாம் கம்மிடும்.
அதுக்கு ஒரு மினிமம் டீயும் ஒரு ரெண்டு ஒரு ரொட்டியும் சாப்பிடுவோம்.
அதான் இப்போ நாற்பது கிராம் டீ தூள் ஒன்று வாங்கினவர் நம்மளோட அத்தான் வாங்கினவர் பின்னைக்கு அத்தான் மொத்த காட்டுங்க.
நைன் தௌசண்ட் நைன் தௌசண்ட்
ஒன்பதனாயிரம். எத்தனை கிராம் அது?
நாற்பது கிராம்
நாற்பது கிராம்
வெறும் நாற்பது கிராம் தேயிலை தூளுக்கு வந்து ஒன்பதாயிரம்.
நைன் தௌசண்ட்.
காட்டுங்க. நாற்பது நானூறுரூவா ஓ நாற்பது நாற்பது.
ஒரிஜினல் தூள், ஒரிஜினல் தூள்
ஆ ஆ நம்மகிட்ட வர வெறும் கலப்பு.
கலப்பு.
இது மசாலா டீ வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா.
எது இதா? இது என்ன இது? இது கொஞ்சம் பாரம் கூட மசாலா டீ. இந்தா.
ஒரு சைடு மழை பெய்யுது, ஒரு சைடு வெயில் அடிக்குது.
ஆஹா ஓண்டா ஒரு பக்கம் மழை பெய்யுது, ஒரு பக்கம் வெயில்.
ரெண்டாயிரத்தி எழுநூறு மசாலா டீ.
கிட்டத்தட்ட பதினோராயிரம்.
பதினோராயிரத்தி வந்து
ஆனால் நான் நினைக்கிறேன் அதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ அதில் இப்போ எத்தனை கிராம் எடுத்து போடணும்? அப்போ நம்ம
இல்லை
அஞ்சு இலை தான் போடணும். சின்ன சின்ன இலைகள் இருக்கு.
அஞ்சு இலாம் போடுற.
எடுத்து அஞ்சு
அஞ்சு இல்லை ஆறு கிலோ போட்டால் அஞ்சு தரம் ஒரு
அதில் இப்போ எத்தனை இலை இருக்கு?
அது கணக்கு தெரியும்.
அஞ்சு தரம் இல்லை ஆறு தரம் சுடு விட்டு விட்டு குடிக்கலாம்.
அப்போ அது தேயிலை இலை இளமாய் தானே?
ஐயா தேயிலை அந்த வித்தியாசமான அந்த கழுத்தோட சேர்ந்து அந்த குருத்து மாதிரி தண்ணிக்க போட்ட உடனே அது சுருங்கும், இந்த பிரியும், இந்த காஞ்சி போயிருக்கு.
ஆ ஆ
இது வந்து மெஷினில் பதப்படுத்தாது, க்ரீன் டீ மாதிரி தான் இது.
கிரீன் டீ. ம்
ஆனால் மெஷினில் பதப்படுத்த இல்லை, வெயிலில் மட்டும்தான் அது செய்கிறது.
ஆ ஆ ஆ
அந்த டெம்பரேச்சர்
வெயிலில் மட்டும்தாங்க வைக்கிறது.
அதே இதுக்குள்ள அஞ்சு ஆறு இதெல்லாம் போட்டு போட்டு குடிக்கலாம்.
ஆ ஒரு இதை வந்து அஞ்சாயிரம் குடிக்கலாம். ம் ம்
சுகர் மிக்ஸ் பண்றது இல்லை.
ஆ
ஒன்றும் பண்ணக்கூடாது, பாலும் இல்லை சுகரும் இல்லை.
ஆ பாலில் மிக்ஸ் பண்ணிடலாம். இது
இல்லை உங்களுக்கு தேவை என்றால் இஞ்சி
இஞ்சி
லெமன்
அல்லது லெமன் போட்டு கொஞ்சம் குடிக்கலாம், தேனும் விடலாம்.
ஆ தேம்பில்ல. அண்ணே எத்தனை கிலோமீட்டர் தம்பி இருக்கு?
பத்து கிலோமீட்டர்.
ஒரு இது ஒரு மாய்த்தான் கிட்டத்தட்ட.
கொஞ்சம் நம்ம இந்தியாவுக்கு போய் முப்பத்தையாயிரம் ரூபாய் தேயிலை வாங்க.
ஆ உண்மையா?
உண்மை முப்பத்தையாயிரம் அங்கே காசுன்னா இங்கே ரெண்டரை லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர்
ஆ இல்லை மூன்றரை நாலு மடங்கு பார்த்தது.
நாலு மணி கட்டப்பா.
மூணு ஒன்பது நாலு பன்னெண்டு ஒன்று இருபது கிட்ட வரும். அப்படி ரோட் அந்த மாதிரி தான் ரோடெல்லாம். அந்த முகில் கூட்டத்தை காணல இன்னும்.
அதெல்லாம் இப்போ தெரியாது ஐயா, ஷடோன்னு சொல்றது ஒரு நிழல் அது.
ஆ அந்த இது மேலே
அது எங்களுக்கு கிட்ட அது அங்கே நிற்கும். நாம போனோடனே போய் கீழே இறங்கி நிற்கும், இல்லை கீழே இறங்கி நிற்கும்.
ஆ
அது நல்ல குளிரன் அந்த
ஆ ஆ
இறங்கி நிற்கும்.
ம்
லைட் போட்டாலே தெரியாது.
ஆ ஆ படியா பார்த்துக்கொள்ளுங்க மக்களே, எவ்வளோ அழகா இருக்கு காட்சி ரட்டு. என்ன நாங்கள் இந்த வியூவில் இன்றைக்கு தான் எடுக்கிறோம் நூறு வழியாக வந்தோன்னே. முதல்ல நாங்கள் போய் எடுத்து இல்லை.
இந்த மாட்டம் ஒரு மணி வீடியோ ஓடுறது, ரோட்டோ ரோட்டோ ஓடுறது,
ஆ
ரோட்டில் ஓடுறது.
ஆ
அந்த கிளாக் டவர் கிட்ட ஒரு போஸ்டர் வச்சிருக்கு நுவரெலியா.
ஆ ஆ ஆ ஆ எங்கே பார்த்த நீங்கள்?
அது ஒரு படி. நம்ம பத்திரம் என்னைக்காது.
எவ்வளோ ஆளுக்கு வந்து வந்த நீங்கள்?
நான் எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நோக்கி படிப்பிக்க படிப்பிட்டேன்
இங்கே ஓடி வச்ச நீங்கள்?
அந்த இது அபுதொலையில.
ஆ
அப்ப நூறு அடியாக மாறினாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. எண்பத்தஞ்சாம் ஆண்டுனா நாங்கள் பிறக்கே இல்லை, கருவிலே இல்லை நாங்கள். ஆ
அம்மா சின்ன பிள்ளையா இருந்திருக்கும்.
ஆ அம்மா எழுபத்தேழு பிறந்தவ.
எழுத்தாளி பிறந்த
ஆ ஐயா ஐயா ரோல் அடிக்க அப்படியா முள்ளங்கி.
முள்ளங்கி ஏற்றுறதுக்கு பார்த்து ஒன்று வாகனம் வந்து ஏற்ற கொண்டு.
அது அது ம் மகளே இன்னும் ஒரு ஆறு தசம் ஏழு கிலோமீட்டர் இருக்கு ஆ போகிறது. இதெல்லாம் வெளியில போறாக்கள் வந்து ஜாக்கெட் போட்டு தான் போவாங்க. நல்ல இடம் அப்பா உண்மையிலே, நல்ல குளிரும். இது பார்க்குறார்கள் சொல்ல போறாங்க, நீங்க அவங்கள ட்ரிப் கூட்டிட்டு வந்த வாயில நீங்க ட்ரிப் வந்துருக்கீங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்
அப்படி இருக்கு இடம்,
மாடு நிக்குது, மாடு நிக்குது.
அனைத்தும் நிக்குது. தேயிலை தோட்ட மக்களை பாருங்க எப்படி கேட்டு. ஆ சனுவுக்கு வந்து என்னன்னு சொன்னா, இப்போ ரூமில் நிற்கக்குள்ள ஏசி போட்டாலே இல்லை, ஏசி விடுங்க, ஃபேன் போட்டாலே வந்து ஒரு ரெண்டு மூணு பெட்ஷீட் இழுத்து போட்டு தான் படுக்கிறேன். அங்கே தார அந்த கட்டில் பெட்ஷீட் இருந்து, அங்கே இருக்கிற ட்ரவல் இருந்து, அவர் கொண்டு வர பெட்ஷீட் முழுக்க என்ன மூட்டை இழுத்து போட்டு தான் படுக்கிறவன்.
எங்க எங்க படுக்கிறது?
இப்போ நாங்கள் வெளியில் வீடு எடுக்க போனோம்னா ரூமில் எடுத்தோம்னு சொன்னால் ஃபேன் காத்துக்கு சரியோ ஒள்ள மணி நேரம் நடுங்கிடுவான். இப்போ ஆள் இறக்குன அப்புறம் இருக்கு விளையாட்டு கொஞ்சம்
அவர் இப்படி இப்படியானவர் போகக்குள்ள சாக்கு கொண்டு போவோம்.
சாக்கு.
ரெண்டு சாக்கு
இப்போ என்னமா செய்ய போறேன்? சனு வந்து இப்போ ஜக்கெட்டில் அங்கே ஷர்ட்டில் அங்கே வறுமையில் நிற்க விட போறேன். ஓ என்ன செய்யணும்?
குளிப்போம் அந்த நீர்வீழ்ச்சி
நீ வீட்டில் குளிக்க தான் வரும்.
ஆனா இது கொஞ்சம் குளிர் குறைவு.
எது
இது
எது
இந்த குளிர்
கொஞ்சம் குறைவா இருக்குங்க.
கடும் குறைவு.
ஓ கண்ணாடி ஒன்று இறக்கி போட்டு காட்டுறோம் பாரு.
குளிர் வேகமெல்லாம் பக்கத்துல பக்கத்துல வந்து போகுது.
அஞ்சியா என்ன வரல மேகம்
இன்னும் வரல. இன்னும் அஞ்சரை கிலோமீட்டர்
அஞ்சு ஏறணும் மலை வச்சு ஏறணும் மேலா மலை தொங்கல் நல்ல பூங்கொத்துற நிற்காங்களா போய். ஆ இதில் நீ நல்ல மரக்கறி இருக்கும். இந்த பார்த்தியா இந்த இலையில மரக்கறி தோட்டம். என்னடா பாய் வாங்க
நிறைய போகணும்.
நேரம் என்ன சொன்னேன் பிள்ளைங்களே.
மலையில ஒரு இறங்குறது.
ஆ ஏறிதாங்கிறேன் இப்போ.
நல்ல மரக்கறி தோட்டம் தான் இங்கே. இந்த கடையெல்லாம் அந்த அந்த ஃபுல்லாக மரக்கறி அங்கே பச்சை பச்சைலாம் இருக்கு மரக்கறிலாம்.
ஒரு மூடை பட்டு பட்டு சேர்ந்து கூட கடைக்கு வந்தான புள்ளைய ஓட்டு ஒப்பி அங்கே கோணர்ல இருக்கலையே ஒரு ஒழுங்க மாதிரி அவருக்கு சாதம் வச்சு போட்டு விற்கிறாங்க.
ம் எங்களோட ஆஃபீஸுக்கு முன்னாலையா? ஆ நான் நினைக்கிறேன் இப்போ ஸ்ட்ராபெரி தோட்டம் சும்மா காய்ச்சி கிடக்கு புலவலையா.
வந்துட்டோம் மக்கள் இன்னொரு அழியாக்கி
நாலு தசம் அஞ்சு கிலோமீட்டர் இது நுரையா ஓட்டு எடுக்கிறாங்களா? அப்ப
தோட்டத்திலே
எப்படிலாம் கொண்டு வராங்களா வாகனத்தை? ஆ ஆனா அந்த இதுக்குள்ள இந்த மரக்கறியை பார்க்கறதுனா ஒரு பேய் அடியா இருக்கு அங்க. நல்லா நீ கலரா இருக்கு.
இங்க டக்குன்னு பழுதாகாது தானே குளிருக்கு அப்படி இருக்கு.
அப்படி கூழ்மா இருக்கு தானே. ம் கரெக்டாக விட்டுட்டு காட்டுறாரு. கரெக்ட் கிழங்கு இருக்குன்னு.
நல்லா உழைஞ்சிருக்கு வீட்டு
ஆ
எங்கடா நீ போறா?
ஆ ஆ
சிக்னலை போட்டா அப்புறம் போறான் ரெண்டு கூட
அவங்க நம்மள மாதிரி கூகுள் மேப் பார்த்து வர வாட்டியா ஏரியா. ஆ உயர்ந்து காட்டு ஏரியா போட்டது பாரு, நெருப்பு போட்டோம் சைட்டால.
ஏதோ கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் ஒன்று இருக்கு,
ஐயா
சீதாராமன் கோயில்,
இல்லை இல்லை இல்லை
கும்புரு சீதாராமன் கோயில்.
அதே மாதிரி தாரிக்கு பார்க்கணும். ஆனால் சீதாராமன் இல்லை
இதா
இல்லை
இதெல்லாம்
அதே மாதிரி கோவில் தான்.
கனடாவில் பிடிக்கும்.
இதில் பிள்ளைகள் உடுப்பெல்லாம் அந்த ரெட் கலர் தானே. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரவுண்டை போட்டேனே, இதில் வட்டம் நம்ம வலது பக்கம் வலது பக்கம் வெட்டி போகணும். டவுன் பஸ் நினைக்கின்றா?
இதுதான் இதான் டவுன்.
இதுதான் இதானா?
வேறு டவுன்.
Two hundred meters, at the roundabout, continue straight on Isabella Road to Dar Road.
அது சரி, நான் அந்த பக்கத்தால் நீ முதல்ல வரனாங்க, இது இந்த பக்கத்தால் வரணுமானே. நாலு
இட பக்கத்தில் பாருங்க.
அவ வந்துட்டேன் நூறு இல்லையா?
அதுக்குள்ள விட்டுங்கடா பிடிக்கிறோம்.
அது அதான்
இங்கே வாங்க
tourist place, tourist
அம்மா வாங்க
tourist police
police police
அம்மா வாங்க.
மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டா இருக்கும். என்ன
இதான் மார்க்கெட், இதான் மார்க்கெட்.
பார்ப்போமா?
என்ன என்ன காசு
போகலாமா? வாங்குறதுக்கு
ஓ போகலாம்.
இல்லைன்னா போ.
வேற இடம் பார்க்க
நான் வெயிட்டு இப்போ பிளான் பண்ணிட்டு வந்தோம்டா, அதுக்கேற்ற மாதிரி
ஐயா?
ஓகே,
இப்போ இப்போ பார்க்குற ஒரு இடத்த பார்க்க ஹோட்டல் எடுக்கிற எடுத்து போட்டு பார்க்குற இடத்த பார்த்துட்டு டக்குன்னு வரும்.
படி ஒவ்வொன்றா போனோம்டா. சரி. ஓ அதான் ஃபஸ்ட்டுக்கு வந்து கனதூரம் ஓடி வந்தானே தம்பியும். ஓ போயிட்டு வடிவா என்ன முகத்தை கத்தை கழுவிட்டு நான் வருவோம்.
சாச்சை போட்டு
ஓ சார்ஜ் அது முக்கியம்டா பாய்.
உனக்கு சாச்சி இல்லாம என்ன?
இதில் இறக்கி விட்டுட்டு
ஆ
சரி
நீங்கள் போய்
நாங்கள் நிற்கணுமே உங்களை பாதுகாப்பு.
அதுதானே.
என்ன பாதுகாப்பு
அதான்
அடுத்த
தேவை?
நாங்கள்
போலீஸ் போலீஸ் நிற்கிது.
எங்களுக்கு என்ன பாதுகாப்பு தேவை? நாங்களும் தமிழாக்கள் தானே.
எங்களுக்கு தான் அவன் நிற்கிது டூரிஸ்ட் போலீஸ் வெளிநாட்டுக்காரருக்கு. எங்களுக்கு என்ன நடந்தால் அவன் தேடி பிடிச்சி எல்லாம் செய்யும்.
நம்ம டூரிஸ்ட் போலீஸ் நம்பி வரலையே, என்ன நம்பி தான் நீங்கள் வந்துருக்கீங்க.
அதான் இல்லையா?
விளாங்குதோ சரிதானே?
ஓகே. ம்
உங்களுக்கான பாதுகாப்பு நாங்கள் சிறந்த முறையில் வழங்கணும்.
மார்க்கெட்டுக்குள்ள மார்க்கெட்டுக்குள்ள பயணம் பண்ணிக்கிறீங்களா? என்ன
இல்லை ஒரு பயம் ஒன்றும் இல்லை. இனி இந்த மாதிரி உங்களோட குதிரை இதெல்லாம் ஏற்றுரு, எல்லாம் ஏற்றுவோம் பாருங்க கூட்டிட்டு வருவோம் இப்போ.
என்ன குதிரையா?
ஓ
குதிரை சவாரி, குதிரை எங்க எங்கட கோயில் போயிட்டு சீதாராமன் போயிட்டு தான் சீதாராமன் எனக்கு
அது எங்கே தூரத்தில் இருக்கு, இவிடத்தே இருக்குங்க.
அது இப்போ அங்கால போகணும். அது இதில் குதிரை சவாரி லேக் எல்லாமே இருக்குது, போகலாம். அங்கால போங்க லேக் இருக்குது.
இந்த குட்டி குதிரையை போகணும். பெரிய குதிரை, கனக குதிரை இருக்கு.
குதிரை வாங்கிட்டு போனால் வாங்கிட்டு போ. சரி குட்டி குதிரை எல்லாம்
இதுவே குதிரை சவாரி இடம் தானே.
நடந்து அதான் இதெல்லாம் போகிறது, அப்படியே நடந்து போகிறது. போய் அங்கே ஓட்டம் போய்
இந்த ஹெலிகாப்டர் சவாரி இருக்காப்பா, போகலாம்
எப்படி தெரியும்?
இந்த ஹெலிகாப்டர்.
போகலாம் மேடம்.
ஓ நான் சொன்னேன் தானே ஹெலிகாப்டர் சவாரி இருக்கேன்.
இரவு இல்லையா?
நான் வந்துடுறேன், இங்கே போகுதுங்க.
ஆனால் வேறு ஏற்றுவான்
பரவாயில்ல, அப்போ வந்தாங்க
ஐம்பது ரூபா வேறு ஏற்றுவான்
ஆமா என்ன பழைய சாமான்டாவே.
ஐம்பது
உள்ளுக்கு போகலாம். கோயிலை பார்த்துட்டு போகணும்னா போகலாம்.
ஹெலிகாப்டர் சவாரி எல்லாம் வாரு வந்திக்காங்க உங்களுக்கு ஸ்ரீலங்கா.
ஆமி ஏர்போர்ட் மாதிரி இருக்காது.
ஓ ஆ சவாரி அது அங்கே இருக்கு, மற்ற பக்கம் தான் இருக்கு சவாரி.
ஏன்டா இது
நான் புதுக்க போறதா போயிட்டு போனோம். ஒரு இடம் பார்த்ததா போய்.
ரூம் அவ்வளவு ஆரியா அது ஹோட்டலுக்கு தான் போகிறேன்.
ஓ
இங்கே போட்டிருக்கு.
ஓ போட்டிருக்கு போட்டிருக்கு. ஆனால் சில டிரைவர் ஹண்ட்ரட் இல்லையே, ஒன்று விட்டா விடுவாங்க.
ஹோட்டல் கில்பரி.
இங்கெல்லாம் வந்து நாங்கள் ரூம்ஸில் வந்து எடுக்க போகிறோம். என்ன ஆனால் எந்த ரூம் எடுக்க போகணும் காட்ட மாட்டோம். ஏன் சொல்லுங்க அப்போ எங்களோட ஆபத்து கூட வேற இதுக்குள்ளே காட்டும், நீ இது வரைக்கும் கண்டுபிடிங்க.
யா யா.